முழுமையாக ஐந்து ஆண்டுகள் அவருடைய தலைமையில என்டிஏ கூட்டணி வெற்றிகரமாக பல கூட்டணி கட்சிகளை வைத்து ஆட்சியை நடத்தி காட்டியவர். மிக முக்கியமாக குட் கவர்னன்ஸ், நல்ல ஒரு ஆளுமை மிக்க ஒரு அரசை நடத்திய ஒரு மாபெரும் மகான். நாட்டிற்கு எது நல்லதோ அதை துணிவாக செய்தவர். ஒரு நொடி கூட தயக்கம் இல்லாமல் என்னுடைய பாரத நாட்டிற்கு இது சரி, நான் அதற்காக நிற்பேன் என்று பெரும் குரல் கொடுத்து முக்கியமான முடிவுகளை எடுத்தவர். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே தமிழகத்தினுடைய பெருமையும் நம்முடைய கலாச்சாரத்தினுடைய மகிமையும் தொடர்ந்து பேசிய ஒரு மாமனிதர். பாராளுமன்றத்தில் நம்முடைய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய கவிதைகளை எண்ணற்ற முறை எடுத்து மேற்கோள் காட்டி பேசிய ஒரு வித்தகர். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கச்சத்தீவு தவறான முறையில அப்போதிருந்த ஆட்சியாளர்கள் இலங்கைக்கு கொடுத்த பொழுது அதை பாராளுமன்றத்திலே கடுமையாக சாடி தமிழக மக்களின் சார்பாக ஒரு பெரும் குரலை கொடுத்த ஒரு மாமனிதர். தமிழக மக்களுக்கு எப்பொழுதுமே கூட மிக மிக பிடித்தமான ஒரு தலைவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்துல குட் கவர்னன்ஸ் என்கின்ற வார்த்தையை ஒரு தாரக மந்திரமாக, அரசியல் இலக்கணமாக கொண்டு வந்தவர். மிக முக்கியமாக தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி நான்குல அவர் செய்த சாதனைகளை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்முடைய நரேந்திர மோடி ஐயாவுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சி கடந்து முடிந்து பத்தாவது ஆண்டுல இருக்கும். இப்ப நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி என்பது உச்சபட்சமாக அனைத்து மக்களையும் தொடக்கூடிய ஒரு நேர்மையான ஆட்சியாக இந்திய வரலாற்றில் இருக்குன்னா அதற்கு வாஜ்பாய் ஐயா விதை போட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொண்டு வந்த டெலிகாம் பாலிசி இன்னைக்கு இந்தியால பட்டி தொட்டி எல்லாம் செல்போனை கொண்டு போய் சேர்த்திருக்கு, பிராட்பேண்டை கொண்டு போய் சேர்த்திருக்கு. ரெண்டு லட்சம் கிராமத்துக்கு மேல நம்முடைய மோடி ஐயா ஃபைபர் ஆப்டிக் மூலமா இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. அதற்கு விதை வாஜ்பாய் ஐயா போட்டு அதை ஆலமரமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வளர்த்திருக்கின்றார். டெக்னாலஜி வந்த பிறகு, செல்போன் வந்த பிறகு, டேட்டா வந்த பிறகு நம் ஒருவருடைய வாழ்க்கையும் கூட மாறி இருக்கு. அதற்கு வாஜ்பாய் ஐயாவை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பதுல நேஷனல் நியூ டெலிகாம் பாலிசியை கொண்டு வந்த ஒரு மாமனிதர். அதையெல்லாம் தாண்டி உலக நாடுகள் நம்மை கண்கொத்தி பாம்பாக பார்த்த பொழுது, உலக நாடுகள் கோல்டு வாருக்கு பிறகு ஈஸ்ட் வெஸ்ட் என்று பிரிந்து ஏதோ ஒரு நாடு இன்னொரு பெரிய நாட்டோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலை வந்த பொழுது தைரியமாக போக்ரானிலே அணுகுண்டு சோதனை நடத்தி இந்தியாவுடைய வழி தனி வழி, இது சிங்கப்பாதை வழி என்று உலகுக்கு சொல்லி காட்டிய ஒரு மாமனிதர். அதற்கு பிறகு இந்தியாவுடைய செக்யூரிட்டி அப்பாரட்டஸ், செக்யூரிட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்தியாவுடைய தனித்தன்மை என்பது உலக அரங்கில் போக்ரானுக்கு பிறகு வாஜ்பாய் அவர்கள் ஏற்படுத்திய புதிய தளத்திலே நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம்.
அன்னைக்கு உலக நாடுகளே இந்தியாவை வேண்டாம் என்று அவர்களுடைய சுய காரணத்திற்காக, சுய லாபத்திற்காக ஒதுக்கி வைக்க முயற்சித்த பொழுது அதையெல்லாம் தாண்டி கடலிலே எதிர்நீச்சல் போட்டு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றி சாதித்து காட்டிய ஒரு மாமனிதர். இன்னும் சொல்ல போனா சர்வசிக்ஷா அபியான், எல்லோருக்குமான கல்வி, எல்லோருக்குமான கல்வி. ஐம்பது ஆண்டுகள் சுதந்திரம் கிடைத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்திலிருந்து எல்லோருக்குமான கல்வி என்று இந்தியாவிலே கல்வி கற்காமல் ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்று எப்படி நம்முடைய அவ்வை மூதாட்டி, மூத்த தமிழ் அறிஞர்கள் சங்ககால இலக்கியத்திலிருந்து கல்விக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மகத்துவத்தை சர்வசிக்ஷா அபியான் மூலமாக நடத்தி காட்டிய ஒரு மாமனிதர்.